நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க.
நீ போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடிவர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள்.
ம்
நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள்.
இதுதான் பேசிக். அவளுக்கு அதுக்கு முன்னாடியே முந்தின அதிகாரத்தில் நீங்க வாசிச்சு பாருங்க, ராஜா அவ தலையில கிரீடத்தை வச்சு அவளை ராஜகுமாரத்தின்னு சொல்லிட்டான். ரெண்டு பதினேழு வாசிங்க.
ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான்.
ம்
சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது.
ம்
ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான்.
பட்டத்து ஸ்திரீ ஆயாச்சு, போஸ்டிங் கொடுத்தாச்சு, பவர் வந்துருச்சு. நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுக்கு அவ ராஜகுமாரத்தி இப்போ ராஜாவோட எல்லாம் ஓகே தான். ஆனா இவ்வளவு அதிகாரத்தை அவள் நம்புவதற்கு முன்பாக ஒன்று செய்யற பிரச்சனை வந்த உடனே மொர்தெகாயை பார்த்து சொல்றா, நானும் தாதிமாரும் உபவாசம் இருப்போம், மூன்று நாள் புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருப்போம், நீங்களும் இருங்கள். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு ராஜகுமாரத்தி ஆகிற வரைக்கும் நம்ம உபவாசம் இருப்போம். அதாவது நமக்கு எதிர்பார்க்கிற காரியம் நடக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபாஸ்டிங் எல்லாம் ஓகே தான். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சர்ச்சில் நடக்கிற எல்லா ஃபாஸ்டிங் ப்ரேயர்லையும் அவங்க இருப்பாங்க, அழுது ஜெபம் பண்ணுவாங்க. குழந்தை பிறந்த பிறகு ரெண்டு வருஷத்துக்கு ஆளே இருக்காது. பாஸ்டர் என்னைக்காவது பார்த்து கேட்பார், எங்க உங்களை சர்ச்சு பக்கமே காணோம். அவங்க சொல்லுவாங்க அடுத்த வார்த்தை, இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு எங்க பாஸ்டர் வர முடியுது, இதோடைய நேரம் சரியா இருக்கு, வேலை கிடைக்கலம்பாங்க. உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி அழுவாங்க. ஒவ்வொரு உபவாச கூட்டத்திலையும் ஜெப குறிப்பு எழுதி கொடுப்பாங்க, எனக்கு வேலை கிடைக்கவில்லை, தயவு செய்து ஜெபிக்கவும். இங்கேயும் ஊக்கமாக ஜெபம் பண்ணுவாங்க, வேலை கிடைச்சிடும். அதுக்கப்புறம் பாருங்க, சர்ச்சு பக்கமே ஆள் வராது, சண்டேவே வராது. பாஸ்டர் கேட்பார், எங்க நீங்க சண்டே கூட ஆளை காணுமே. பாஸ்டர் சண்டே கூட வேலை வச்சுட்டாங்க, பிஸியா இருக்கு. இப்போ நம்மை பொறுத்த வரைக்கும் நாம நினைக்கிற காரியம் நடக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவோம்? ஃபாஸ்ட் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். அது வந்த பிறகு நாம் அதற்கு அதிகாரியா மாறிட்டோம். இப்போ நமக்கு அந்த ஃபாஸ்டிங்லாம் தேவையில்லை, ப்ரேயர் தேவையில்லை. இன்னும் சொல்ல போனா ஆரம்பத்தில் சர்ச்சுக்கு வரும்போது இருக்கக்கூடியதான ஸ்பிரிச்சுவல் டெடிகேஷன் இப்போ இருக்கா அவங்களுக்கு? இப்போ இருக்கா? ஆரம்பத்தில் வரும்போது ஓடி வரும்போது இருந்த டெடிகேஷன் இப்போ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சு உங்க உண்மைக்கு தக்கதாக வீடு கொடுத்து, கார் கொடுத்து, பைக் கொடுத்து, நல்ல வேலை கொடுத்து, பிள்ளையை கொடுத்து, சம்பாத்தியத்தை கொடுத்து, எல்லாம் கொடுத்துட்டாரு. ஆனா அந்த டெடிகேஷன் இருக்கா இப்ப?
இப்ப அது ஓடி வர்றீங்களா? இப்ப என்ன சொல்றீங்க? ரொம்ப பிஸி, டைமே இல்லை. இப்ப எல்லாரும் கத்து வச்சிட்டு இருக்கிற ஒரு பெரிய வார்த்தை என்னது? டைமே இல்லை. ஆனா எஸ்தர் ராஜகுமாரத்தியாய் மாறின பிறகு ராஜா கிட்ட போறதுக்கு அவகிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. இப்ப எல்லாரையும் பார்க்கலாம், ராஜா அவளை அதிகமாய் நேசித்தான். இப்ப நமக்கு கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் கிடைக்கட்டுமே. ஊழியத்தின் பாதையா இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், ஆரம்பத்தில் யாருமே இல்லாத போது ஒவ்வொன்றத்துக்கும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோம். ஒவ்வொன்றத்துக்கு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கர்த்தர் அற்புத அடையாளமா அதிசயமா என்ன பண்ணுவார்? காரியத்தை வாய்க்க பண்ணுவார். வந்து சாட்சி சொல்லுவோம், கர்த்தர் அற்புதமா செஞ்சார், அதிசயமா செஞ்சார். கொஞ்சம் எல்லாம் வளர்ந்த உடனே அதே மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று வரும். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு. இப்போ நம்ம எப்படி இருப்போம் தெரியுமா? எனக்கு இந்த ஏரியா கவுன்சிலரை தெரியும், எனக்கு அந்த எஸ்ஐ ரொம்ப தெரிஞ்சவர் தான், வேண்டப்பட்டவர் தான், அவர் நமக்கு கொஞ்சம் நல்ல, அவரை பிடிச்சா காரியம் நடக்கும். ஏன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரை பிடிக்கல? ஏன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரை தேடலை? அன்னைக்கு அவரை தெரியாது. அன்னைக்கு இயேசுநாதரை மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு இயேசுநாதரும் தெரியும், கூட இவரையும் தெரியும். உடனே ஒரு வசனத்தை எல்லாம் எடுத்துக்கிறது. என்ன வசனம் தெரியுமா? மனுஷர் தயவு தேவையில்லையா? மனுஷர் தயவு கண்டிப்பா தேவை. ஆண்டவர் மனுஷனை கொண்டு தான் உதவி செய்வார். உங்களுக்கு ஒரு காசு தேவைன்னா கர்த்தர் என்ன பண்ண போறாரு? யாரையோ ஒருத்தர் அனுப்பி தான் தர போறாரு. யாரோ வச்சிருக்கிற ஒருத்தனை அனுப்ப தான் போறாரு. கண்டிப்பா மனுஷர் தயவு தேவை. ஆனா நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை, அந்த ஆளை கர்த்தரே அனுப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த ஃபாஸ்டிங் மிஸ்ஸிங், ஜபம் மிஸ்ஸிங். நாம அவ சொல்றா, நான் ராஜகுமார்த்தி தான், ராஜா என்ன ரொம்ப நேசிக்கிறான், என் தலையில கிரீடெல்லாம் வச்சுட்டான், வஸ்தியை விட என்னதான் நேசிக்கிறான், எல்லாம் உண்மை. அதற்காக நான் நேரா ராஜா கிட்ட போக மாட்டேன். முதல்ல என்ன நான் ஸ்பிரிச்சுவலி ஸ்ட்ராங் பண்றேன், முதல்ல நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன், மூணு நாள் புசியாமலும் குடியாமலும் இருக்கிறேன், இருந்துட்டு நான் போறேன். பொதுவா பெண்கள் எப்படி போவாங்க? நல்ல, அதுவும் ராஜாவை பார்க்க போறதுன்னா எப்படி போறது யோசிச்சு பாருங்க. பயங்கர அலங்காரம் இல்ல. இந்த அம்மா மூணு நாள் சாப்பிடல, மூணு நாள் தண்ணி குடிக்கல, இந்த அம்மா எப்படி இருக்கும்? அஞ்சாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க.
மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு ராஜ அரண்மனையின் உள்முற்றத்தில் ராஜா கொலுவிருக்கும் ஸ்தானத்துக்கு எதிராக வந்து நின்றாள்.
மூன்றாம் நாளிலே ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு மூன்றாம் நாளிலே அப்படின்னா அந்த அம்மா ஃபாஸ்டிங் முடிச்ச உடனே போயிருக்கு. மூன்றாம் நாளிலே இன்னும் ஃபாஸ்டிங் முடியல, ஃபாஸ்டிங்கோட போயிருக்கு. அப்படின்னா அந்த அம்மா எப்படி இருந்திருக்கும்? மூணு நாள் வெறும் சாப்பாடுல மட்டும் இல்லை, அந்த அம்மா மூணு நாள் புசிக்கவும் இல்லையா, குடிக்கவும் இல்லையா, வந்து நிக்குது ராஜாவுக்கு முன்னாடி. எப்படி இருந்திருக்கும் பாருங்க. நான் எப்பவும் சொல்லுவேன், ஃபாஸ்டிங் அப்படின்னா கதவை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிடுங்க.
அதுக்கப்புறம் வெளியே வரவே முடிக்கிற வரைக்கும், ஃபாஸ்டிங் முடிக்கிற வரைக்கும் என்ன செய்யாதீங்க, வெளியே வராதீங்க. வெளியே வர வேண்டிய வேலை இருக்குதா, ஃபாஸ்டிங் இருக்காதீங்க. எஸ்தர் மூன்று நாளும் புசியாமலும் குடியாமலும் ராஜா முன்னாடி போய் நிற்கிறா. இப்போ என்ன யோசிச்சிருக்கணும்? இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்க போகிறோம், இப்போ ராஜா கிட்ட போய் நிற்க போகிறோம். ராஜாவுக்கு முதல்ல நம்மளை என்ன செய்யணும்? பிடிக்கணும். அப்போ நம்ம இருக்கிற அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணும்? நம்மளை நல்லா ராஜாவுக்கு பிடிக்கிற மாதிரி போகணும். அவள் அதெல்லாம் கவலையப்படவே இல்லை. நான் ராஜ வஸ்திரம் தரிச்சிட்டேன், என் முகம் எவ்வளவு வாட்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு துக்கமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு டயர்டாக இருந்தாலும் சரி, நான் ஒன்று முடிவெடுத்திருக்கிறேன். ராஜா என் கண்களில் தயவு கிடைக்க வேண்டுமானால் முதலில் பரலோகத்தில் இருக்கிற ராஜாவின் கண்களிலே எனக்கு தயவு கிடைக்க வேண்டும். இந்த ராஜாவை ஏத்த மாதிரி திருப்புற அதிகாரம் அந்த ராஜா கையில் இருக்குது. இவ்வளவு காரியமும் மாறுதலாய் முடிஞ்சதுக்கு முதல் ரீசன் என்ன தெரியுமா? அவளுடைய டெடிகேஷன், பிரேயர், ஃபாஸ்டிங். இன்னைக்கு இருக்குதா? உண்மையிலேயே ஜபங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருக்கும் தெரியாம பண்றதுக்கு பேர் தான் என்னது? ஜபம். சரி, நம்ம கூடி ஜபிக்கிறோம், கூடுறவங்கக்கிட்ட சொன்னா கூட பரவாயில்ல. இன்னைக்கு வந்துருச்சு மீடியா, ஒரு பக்கம் ஃபேஸ்புக்கு, ஒரு பக்கம் வாட்ஸ்அப்பு, இவங்க ஃபாஸ்டிங் இருக்கிறாங்கிறத ஊருக்கே சொல்றது. கவனிச்சுக்கொள்ளுங்க, உங்களுடைய டெடிகேஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். காரியத்தை மாறுதலாய் கர்த்தர் முடிய பண்ணுவார். அவர் சொன்னது எல்லாம் செய்ய போறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு முதல்ல கர்த்தர் எதிர்பார்க்கறது உங்ககிட்ட டெடிகேஷன், உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவு. நீங்களே ஜெபம் பண்றதில்ல, நீங்களே பைபிள் வாசிக்கிறது இல்ல, ஆனா வந்து இங்கே உட்காந்து கூட்டத்தோட உட்காந்து ஆண்டவர் ஜெப குறிப்புக்கு பதில் தருவார். தரமாட்டார், தரமாட்டார். நீங்க ப்ரிப்பேர் ஆகாம கண்டிப்பா என்ன செய்ய மாட்டார். ரெண்டாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலர் நடவடிக்கையில பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். முதல் நாள் ஊத்தல. ஒன்னாம் அதிகாரத்தில் அவர்கள் ஏற்கனவே கூடி வந்து ஜெபிச்சு ஒருமனப்பட்டு காத்திருந்தார்கள். They prepared. Prepare ஆன பிறகுதான் கர்த்தர் நிரப்பினார். ப்ரிப்பேர் ஆகாம நடத்த நடத்த மாட்டார். கேட்ட காரியம் நடக்காது. இன்னைக்கு நீங்க பண்ற நிறைய ஜெப குறிப்பு ஏன் கிடைக்கல? நீங்க நினைக்கிறீங்கல்ல, நானும் எவ்வளோ நாளா ஜெபம் பண்றேன், ஆண்டவர் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறார். ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு? நீங்க உங்க உங்ககிட்ட அந்த ஆயத்தம் இல்லை, முந்தி மாதிரி ஒரு டெடிகேஷன் இல்லை. நான் ஒரு சிலருக்கு தான் சொல்றேன். ஒரு சிலர் உண்மையிலேயே டெடிகேஷன், உண்மையிலேயே காத்திருக்கிறார்கள், தேவ சமூகத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, உபவாசத்தோட காத்திருக்கிறாங்க. அவர்கள் ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். முதல்ல எஸ்தர்கிட்ட இருந்தா நான் ஃபர்ஸ்ட், நான் ராஜாவுக்கு பிடிச்சமானவ தான், ஆனாலும் சரி நான் தேவனிடத்தில் போய் முதலில் காத்திருக்கிறேன். கர்த்தர் காத்திருக்கிறவனைத்தான் கர்த்தர் உயர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் நினைக்கிற காரியம் மாறுதலாய் முடிய வேண்டும், கர்த்தர் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை கட்டளையிட வேண்டும்னா வெறும் நீங்க கிரியை செய்தால் போதாது, தேவ சமூகத்தில் காத்திருக்கிற தன்மை ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு காத்திருக்குதல் இல்லை, விசுவாசிக்கும் இல்லை. தேவன் நீங்கள் நினைக்கிற காரியத்தை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.